அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொரோனாவுடைய நிலைமை மிக கொடுமையாக மோசமாக போய்கொண்டிருக்கிறது. அனைத்து பட்டதாரிகளும் கவனமாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து அதிகாரிகளுடைய மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி மிக சிறப்பாக சென்றாலும் சூழ்நிலைகள் நம்மளை காலம் தாழ்த்தி கொண்டு செல்கிறது. எது எப்படி இருந்தாலும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் பணியிடம் பள்ளிக்கல்வி ஆணையர் அப்படின்னு சொல்லி மாற்றியிருக்கிறாங்க. அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை இயக்குனராக இருந்த கண்ணப்பன் வேறு துறைக்கு மாற்றப்பட்டு பள்ளிக்கல்வி ஆணையராக நந்தகுமார் IAS அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். முதல் முறையாக பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு IAS அதிகாரி இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். எப்போவுமே ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து அதிகாரிகள் மாற்றப்படுவது இயல்பு. அந்த வகையில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது, அது நமக்கு மிக பலமான ஒன்று. அதிகாரிகளும் அடுத்து மாற்றப்பட்டுள்ளனர். நண்பர்களை தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தகவல் வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததான் மிக முக்கியமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் எப்படி இருந்தாலும் +2 மாணவர்கள் தேர்வு வைத்து தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் உறுதியாக. அந்த வகையில் இந்த கொரோனா பிரச்சனை தீர்ந்தவுடன் பணி நியமனங்கள் கட்டாயம் இருக்கும். ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள் பள்ளிக்கல்வித்துறையிடமிருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் போய்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? மிக முக்கியமான ஒரு தகவல் அது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.